ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பத்து நிமிஷத்துலேயே நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இதை நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். இதை சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் அரிசி மாவு. அதாவது இடியப்ப மாவு, இடியப்பத்துக்கு அரைச்சிருப்போம்ல அது அரிசி மாவு, இந்த மாதிரி கடைகளில் வாங்கினது, வீட்டில் உள்ளதுன்னு நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் சரியாக மூணு ஆளாக்கு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட டம்ளர் இருந்தாலும் அந்த அளவுகள் எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்து, தண்ணி சூடானதும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் சேர்த்து நல்லா இடியப்ப மாவு பதத்துக்கு கிண்டி எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா இடியப்ப மாவு பதத்துக்கு கட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கிண்டி எடுத்துக்கலாம். நம்ம சுடுதண்ணி சேர்த்து இந்த மாதிரி கிண்டுறதால நம்ம இடியப்பமும் எப்போதும் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள், இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டு இந்த மாதிரி சின்னமாக உருண்டைகளாக எடுத்து உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி நீளமாக திரட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன சின்ன குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக எடுத்து அதை இந்த மாதிரி நீல வாக்கில் தேய்ச்சி விட்டுக்கிறேன். அவ்வளோதான். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துக்கிறேன். எனக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. சரியாக மூணு ஆளாக்களவு மாவுக்கு. நீங்கள் டம்ளர் கப்னு எந்த மெஷர்மெண்ட் அளவுகள் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துருக்க போகிறோம். முழுமையாக வேகக்கூடாது, ஒரு எழுபது சதவீதம் நம்மளுக்கு வெந்தால் போதும். இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு எடுத்திருக்க அதே கப்லேயே ஒரு ஆளாக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் குக்கரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வேக விட்டு எடுத்துக்கலாம். சரியாக ஒரு ரெண்டு விசில் வச்சோன்னா நம்மளுக்கு நல்லா இந்த மாதிரி வெந்துடும். இதை நம்ம எடுத்து இப்போ தனியாக வச்சுக்க போகிறோம். நல்லா நம்மளுக்கு ரொம்ப குழைவாக வெந்துட வேணாம், இந்த மாதிரி இருந்தால் போதும். நீங்கள் நல்லா வெந்துருச்சான்னு இந்த மாதிரி கைகளை வச்சு அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி இருந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இதை எடுத்து ஒரு தனியாக ஓரமாக வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியாக வெல்லம் சேர்த்து தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு பெரிய வெல்லத்தை பொடிசாக உடச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கரையை விட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு பாகுப்பதம்லாம் தேவையில்லை. நம்மளுக்கு வெல்லம் கரைஞ்சால் போதும், எந்த பதமும் நம்மளுக்கு வேணாம். அதே சமயத்தில் நம்ம வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்மளுக்கு வெந்தால் போதும், ரொம்ப வெந்துட வேணாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வெல்லமும் கரைச்சாச்சு, இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வாசனைக்காக எதுவுமே சேர்க்கலை, அதனால ஏலக்காய் தான் சேர்த்துக்கணும். இது நல்லா கொதித்து வரணும். நம்மளுக்கு தண்ணி கொஞ்சமாக கொதிக்கையில், அதாவது சூடு வரையில் நம்ம வேக வச்சுருந்த எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வேக வச்சது நம்ம முழுமையாக வேக வைக்கலை, ஒரு எழுபது சதவீதம் தான் வேக வச்சுருக்கோம். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சுருந்த மாவுலே கொஞ்சமாக தண்ணி கலந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம நல்லா இதில் சேர்த்துக்கலாம். இது எதனாலனா கொஞ்சம் நம்மளுக்கு கெட்டியாக கிடைக்கும், அதனால தான். அதாவது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி வச்சுருந்தோம்ல மாவு, அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்மளுக்கு நல்லா முழுமையாக வெந்து வந்திருக்கு. அந்த மாவுடைய பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம வேக வச்சுருந்த கடலைப்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது கடலைப்பருப்பை நம்ம சேர்த்துக்கிட்டாச்சு. நம்ம கரைச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்க வேண்டியதான். இதில் எந்த தூசிகளும் இல்லை, இருந்தாலும் நான் ஒரு ஃபில்டர் யூஸ் பண்ணி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த சுவையே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு கப் அளவு தேங்காய் துருவி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான paal kolukattai நம்மளுக்கு தயாராயாச்சு. செட்டிநாட்டு ஸ்பெஷல் paal kolukattai இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சுவையாக இருந்தது. இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஆரோக்கியமும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.